ரெடி.
இனியவர்களே, கேளம்பாக்கம் பழைய மகாபலிபுரம் சாலையிலே கேளம்பாக்கத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து கொண்டிருக்கிற ஒரு தொன்மையான அருகத்திருமேனி சற்றொப்ப கிபி 9 அல்லது 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக கருதப்படுகிற அருகத்திருமேனி ஒன்று இங்கே படூர் சிவன் கோயிலுக்கு அருகிலே இருக்கக்கூடிய குளக்கரையிலே இங்கே நீண்ட நெடிய காலமாக உள்ளூர் மக்களால் பூதம் என்றும் புத்தர் என்றும் அழைக்கப்படுகிற இவர் குப்பை கொட்டப்படுகிற இடத்திற்கு மிக அருகாமையிலே இங்கே செடிகளெல்லாம் வளர்ந்து முற்றிலும் பாதுகாப்பற்ற ஒரு நிலையிலே இருந்து கொண்டிருக்கிற இந்த அருகத்திருமேனி இன்றைக்கு தன்னுடைய முகத்தை கூட நமக்கு காட்டாமல் எப்பொழுதும் வாராமல் வந்திருக்கிறாய், அடச்சி நீ அப்பாலே போய் என்று சொல்லாமல் சொல்வது போல் நம்மை தன்னுடைய முகத்தை கூட காட்டாமல் மறைத்துக் கொண்டிருக்கிற இந்த அருகத்திருமேனியை தரிசிப்பதற்காக இன்றைக்கு வருகை தந்திருக்கிறோம். போற்றுதலுக்குரிய நம்முடைய வணக்கத்திற்குரிய சித்தாமூர் மடாதிபதிகள் அவர்களும் இன்றைக்கு வருகை தந்து இந்த தொன்மையான அருகரை படூரிலே இன்றைக்கு தரிசிப்பதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். இனியவர்களே, மாநகர் சென்னையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது ஒரு நாள் அவசியம் வாருங்கள். இந்த அருகரை ஒரு பராமரிக்கப்படுகிற இடத்திலே 1100 ஆண்டுகள் தொன்மை வாய்ந்த அருகரை நாம் மேலேற்றுவதற்கான, பராமரிப்பதற்கான, பாதுகாப்பதற்கான வழிகளை முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த இனிய தருணத்திலே அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறோம்.